Episode two. இது வந்து ஒரு உண்மையான நிகழ்வு. இதில் வர பெண்மணி வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவங்களோட கதையை தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல் ஆசிரியர் அம்மா. ஒரு முறை வந்து ஒரு இளம் பெண் இருக்காங்க. அவங்க பேர் வந்து ஆக்னஸ். அவங்களோட நண்பர் கூட்டத்தில் வந்து ஒரு கிட்ட கெட்ட சிந்தனையோட இருக்கிற ஒரு பையன் வந்து இருக்கிறான். அது வந்து ஆனால் ஆக்னஸ்க்கு தெரியல. அவங்க அம்மா அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. இதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு தாய் வந்து அதை வந்து கோபமாகவும் அவங்க கிட்ட வெளிப்படுத்திருக்கலாம் ஆக்னஸ் கிட்ட. ஆனால் அவங்க அம்மா வந்து பக்குவமாக அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயம் வந்து அங்கே அவங்க பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாள் வந்து ஒரு கூடை நிறைய ஆப்பிள் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதில் ஒரு அழுகுன ஆப்பிளையும் வாங்கிட்டு வராங்க. அந்த கூடை நிறைய இருக்கிற ஆப்பிளில் அழுகுன ஆப்பிளை வந்து வச்சுட்டு அதை வந்து அவங்க பொண்ணை கூப்பிடுறாங்க. அந்த பொண்ணு யாருன்னா ஆக்னஸை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு அந்த அழுகிய பழத்தை வந்து நல்ல பழங்களுக்கு நடுவில் வச்சிடுறாங்க. ஆக்னஸ்க்கு குழம்பி போயிட்டா. ஏம்மா கெட்டதை கீழே போட்டிருக்கலாம்ல, நீங்கள் ஏன் கெட்டு போன பழத்தை இப்படி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறான். அவங்க அம்மா பரவாயில்ல, இது நீ போயிட்டு உன் ரூம்ல போயிட்டு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவ வந்து அம்மா சொல் தட்டாத பொண்ணுன்றதால எதிர்த்து எதுவுமே பேசவே இல்லை. நான் பார்க்க சொல்ற வரைக்கும் நீ அதை திறந்து பார்க்காத அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. சில நாட்கள் போயிடுது. சில நாட்கள் போய் ரொம்ப நாள் ஆன பிறகு மோரோவர் ஒரு ஒன் வீக் போயிடுது. போன பிறகு அந்த அந்த பழக்கூடையை எடுத்துட்டு வர சொல்றாங்க அம்மா ஆக்னஸ் கிட்ட சொல்லி. பார்த்தா எல்லா பழமுமே அழுகி போயிட்டு இருக்கு. அப்போ வந்து ஆக்னஸ்க்கும் இதை வெளியே கொட்டிடு அப்படின்னு சொல்லிட்டு ஆக்னஸ் கிட்ட சொல்றாங்க. ஆக்னஸும் போயிட்டு அம்மா சொல்ல தட்டாம அதை எடுத்துன்னு போய் வெளியே கொட்டுறாங்க. அப்ப அம்மா வந்து மெதுவா ஆக்னஸ் கிட்ட பேசுறாங்க. நான் வந்து ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தேன், அதுல ஒரு பழம் அழுகி இருந்தது. நாலு நாள் கழிச்சு பார்த்தேன், அதுல ஒரு நாலு பழம் அழுகி இருந்தது. இப்போ ஒரு வாரத்துல எல்லா பழமுமே அழுகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட பொறுமையா ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றாங்க. இப்படிதான் தீய நட்புன்றது நம்ம உள்ளத்தையும் நம்மளோட சிந்தனையையும் துரும்பிடிக்க வச்சிரும். நம்ம நல்ல பண்பு கொண்ட இருந்தாலும், நல்ல பண்பு கொண்டவங்களா நம்ம இருந்தாலும் நம்மளை கீழ்த்தரமான செயலெல்லாம் செய்ய வைக்கும். அதால நம்ம நல்ல நட்பை வந்து தேர்ந்தெடுக்கிறதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்னஸ் அவங்க அம்மா வந்து ஆக்னஸ் கிட்ட சொல்றாங்க. அது வந்து ஆக்னஸ்க்கு வந்து ஒரு நல்ல பாடமா ஆழமா மனசுல பதிஞ்சிருது. அப்போ வந்து ஒரு முறை வந்து ஆக்னஸோட நண்பர்கள்லாம் வந்து எல்லாரும் வீட்டுல வந்து காசிப் பேசிட்டு இருக்காங்க. எங்க அங்க இல்லாத ஒரு நபரை பத்தி அவங்க ஃபுல்லா வந்து ஆஹ் அவங்கள பத்தி புறம் புரணி பேசுறாங்க. அப்போ வந்து ஆக்னஸ் அம்மா என்ன பண்றாங்கன்னா லைட் ஆஃப் பண்ணிடுறாங்க.
அப்ப போய் ஆக்னஸ் வந்து ஏமா லைட் ஆஃப் பண்ணீங்க, நாங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு, மத்தவங்களை பத்தி புரண பேசுற இடத்துல எதுக்கு வெளிச்சம், அங்க இருட்டே போதும் அப்படின்றாங்க. அதுவும் ஆக்னஸ் மனசுல வந்து நம்ம பண்றது தப்பு அப்படின்றது அவங்க அம்மா வந்து கோபமா சொல்லாம சில செயல்கள்னால அவளுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இப்படி அன்னையோட சொல்ல தட்டாம வளர்ந்த இந்த இளம் பெண் இளம் பெண் ஆக்னஸ் தான் புனித அன்னை தெரேசா. அவங்கள பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அவங்களோட தியாகம், அவங்களோட இதெல்லாம் பத்தி இந்த கதை உங்களை உங்களை டச் பண்ணியிருக்கோம், உங்க மன உங்க மனசை வந்து தொட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நம்புறோம். என் முகம் பார்க்கும் முன்னே, என் குரல் கேட்கும் முன்னே, என் குணம் அறியும் முன்பே என்னை நேசித்த ஒரு இதயம் என் அம்மா மட்டுமே. அம்மா என்றால் ஆ என்பது உயிரெழுத்து, இம் என்பது மெய்யெழுத்து, மா என்பது உயிர்மெய் எழுத்து. தன் உயிரான சதையை மெய்யான உடம்பில் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுப்பதால் தான் அம்மா என்று அன்பொழுக அழைக்கிறோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல ஒரு உண்மையான நிகழ்வை உங்ககிட்ட ஷேர் பண்றதுக்கு நான் ஆவலா இருக்கிறேன். அது வரைக்கும் நீங்க அந்த கதைக்காக வெயிட் பண்ணுங்க. என்னோட கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட பேஜை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக்கையும் எனக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you. Bye bye.